அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். வத்தலக்குண்டு பக்கத்தில் ஒரு தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மொத்தம் நாலரை ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு. நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஏரியா தான். ஆனால் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. தோப்புக்காரங்க வந்து வெளியில் இருக்காங்க. அதனால் தென்னை மரம் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. மற்றபடி தண்ணீர் வசதி செழிப்பாக இருக்கக்கூடிய ஏரியா. ஆற்று வாய்க்கால் பக்கத்துலேயே போகுது. போர் போட்டிருக்காங்க, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, கிணறு வசதி இருக்குது. கிணத்துலலாம் நல்ல தண்ணீர் வசதி இருக்குது. போரெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை அவங்க. ஏன்னா அதை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு தண்ணீர் தேவை இவங்களுக்கு இல்லை. ஏன்னா ஆற்று வாய்க்கால் பாசனம் இருக்கிறதுனால நல்ல தண்ணீர் வசதி. மரங்கள் வந்து நாட்டு மரங்கள் தான். வயசு எப்படியும் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு குறையாது. தோப்பை வாங்குறவங்க பராமரிப்பு பண்ணால் சிறப்பாக இருக்கும். வத்தலக்குண்டுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு. விலை வந்து ஏக்கர் முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. தரிசு நிலமே இந்த பக்கம் அந்த ரேட்டு சொல்கிறாங்க. இடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வந்து பார்க்குறதா இருந்தால் நேரில் பார்த்துட்டு தோப்பு பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். நாலரை ஏக்கர் மொத்தம் தென்னந்தோப்பு. விலை வந்து ஏக்கர் முப்பது லட்ச ரூபா. மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.